பிப்ரவரி மாதம் 11ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். திருப்பாடல் 32:11. எல்லாம் வல்ல எம் இறைவா, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம் அப்பா. இந்த அருமையான காலை வேளையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய சன்னிதானத்தில் வருவதற்காக நீர் எங்களுக்கு வைத்திருக்கின்ற திட்டத்திற்காகவும் நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. இந்த கடந்த இரவு முழுவதும் நீர் எங்களோடு இருந்து எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை தந்து இந்த புதிய படைப்பை நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு வைத்திருக்கின்ற ஒவ்வொரு ஆசீர்வாதத்திற்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். அன்பாண்டவரே, உம்முடைய பரிசுத்த இரத்தத்தால் எங்களை மீட்டதற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய பாடுகளோடு எங்களுடைய பாடுகளை சேர்த்து தகப்பனே, நாங்களும் ஆண்டவரை சுமப்பதற்கு தேவையான எங்களுக்கு அருள் வரங்களையும் உம்முடைய கொடைகளையும் தாரும் தகப்பனே. உம்முடைய பரிசுத்த ஆவியை கொண்டு எங்களை மீட்டருளும் அப்பா. ஒவ்வொரு நிமிடமும் இயேசுவே, தூய ஆவியானவரின் தூண்டுதலுடன் நாங்கள் நடப்பதற்கு நீர் எங்களுக்கு ஆண்டவரே எங்களுடைய செவிகளையும் எங்களுடைய இதயங்களையும் திறந்தருளும் அப்பா. அப்பா, உமக்காக நாங்கள் வாழும் மக்களாக எங்களை மாற்றும் தகப்பனே. ஒவ்வொரு நிமிடமும் இயேசுவே எங்களுக்கு ஒரு புதிய இதயத்தை தந்து அவரை கடவுளுக்காக வாழுகின்ற அந்த அர்ப்பணத்தை எங்களுக்கு தாரும் தகப்பனே. ஆண்டவரே, இல்லற வாழ்க்கையில் இருந்தாலும் கூட ஆண்டவரே, உம்முடைய அழைப்புக்காக அழைக்கப்பட்ட நாங்கள் ஒவ்வொருவருமே ஆண்டவரே உம்முடைய திட்டத்தை செயல்படுத்துவதற்காகவே நீர் அழைத்திருக்கின்றீர் அப்பா. அப்படியாக இயேசுவே, இந்த காலை வேளையிலே அப்பா, எங்கு 2-3 பேர் என் நாமத்தினால் கூடி ஜெபிக்கின்றார்களோ அவர்கள் மத்தியிலே நான் வாசம் செய்வேன் என்று எங்களுக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்தீரே அப்பா. அப்படியாக தகப்பனே, நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே உன் சன்னிதானத்தில் அமர்ந்து உமையே உற்று நோக்கி உம்முடைய ஆண்டவரே தயையை பெற்றுக்கொள்வதற்காக நாங்கள் அனைவரும் ஓடோடி வந்திருக்கின்றோம் அப்பா. எங்களை நீர் ஏறெடுத்து பார்த்தருளும் அப்பா. உம்முடைய கண்களை எங்கள் மேல் திருப்பியருளும். குறிப்பாக இயேசுவே, புற்றுநோயினால் அவதிப்படுகின்றவர்கள் மற்றும் பல வியாதிகளால் ஆண்டவரே மருத்துவரால் கைவிடப்பட்ட ஒவ்வொரு நோயாளிகளையும் ஆண்டவரே நீர் தனிப்பட்ட விதத்தில் சந்தித்து அவர்களுடைய மன கசப்புகளையும் ஆண்டவரே உடலில் உள்ள ஒவ்வொரு ஆண்டவரே உறுப்புகளையும் ஆண்டவரே நீரை தொட்டு குணமாக்கியருளும் அப்பா. ஆண்டவரே, உம்முடைய காயங்களால் நான் குணமடைவேன் என்று எங்களுக்கு சொல்லியிருக்கின்றீரே. அப்படியாக இயேசுவே, நீர் சிலுவையில் மரித்தீரே எங்களுக்காக தகப்பனே. எங்களுடைய காயங்களை ஆண்டவரே, எங்களுடைய பாவங்களை நீர் சுமந்தீரே அப்பா. அப்படியாக தகப்பனே, நாங்களும் ஆண்டவரே உண்மையான ஆண்டவரே பாவ மன்னிப்பை ஏற்று தகப்பனே ஆண்டவரே மன்னிப்பை உம்மிடமிருந்து பெற்றுக்கொண்டு மற்றவர்களுக்கும் அந்த மன்னிப்பை வழங்கும் ஆண்டவரே அந்த இதயத்தை எங்களுக்கு தாரும் அப்பா. அப்பா நீர் இன்றி நாங்கள் ஒன்று மெல்ல இயேசுவே, நீர் என்னை நினைத்தால் தகப்பனே எல்லா காரியங்களும் தகப்பனே தக்க நேரத்தில் ஆண்டவரே நடைபெறும் தகப்பனே. அப்படியாக இயேசுவே ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் இயேசுவே ஆண்டவரே துக்கத்தோடும் துயரத்தோடும் கண்ணீரோடும் வேதனையோடும் ஆண்டவரே பல பிரச்சனைகளும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற குடும்பங்களுக்கு உண்மையான விடுதலையை கொடுத்தரலும் அப்பா. நீர் இந்த உலகத்திற்கு வந்ததே இயேசுவே ஆண்டவரே திக்கற்றவர்களையும் வறியவர்களையும் அனாதைகளையும் ஆண்டவரே விதவைகளை மீட்பதற்காகவே அப்படிப்பட்ட மக்களை இயேசுவே ஆண்டவரே நீர் ஏறெடுத்து பாரும் தகப்பனே. பல நேரங்களிலே இயேசுவே யாரும் இல்லாமல் தனியாக ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கின்ற அப்பா அந்த குடும்பங்களுக்கும் அந்த நபருக்கும் இயேசுவே உம்முடைய ஆண்டவரே நல்ல தூதர்களை அனுப்பி தகப்பனே அவர்களை மீட்டருளும். அப்படியாக இயேசுவே நாங்கள் ஒவ்வொரு நாளும் தகப்பனே கடவுளுடைய திட்டத்தை அறிந்து அதன்படி நாங்கள் செயல்படுத்துவதற்கு ஒவ்வொரு நிமிடமும் அப்பா தூய ஆவியை ஆண்டவரே ஆண்டவரே பேசுவதை நாங்கள் கேட்பதற்கு எங்களுடைய மந்தமான செவிகளை ஆண்டவரே திறந்தரலாம். அப்படியாக எங்களுடைய மூளை முடுக்குகள் ஆண்டவரே எங்கள் வீடுகளில் தகப்பனே முற்றிலுமாக உம்முடைய இரத்தம் தெளிக்கப்பட்டு முற்றிலுமாக நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே விடுதலை பெற்றுக்கொள்ளும்படியாக செய்தரலாம். உம்முடைய ஆண்டவரே ஆவியை பெற்று தாரும் தகப்பனே. உடைய வல்லமை ஆண்டவரே எங்கள் குடும்பங்களில் இறங்கட்டும் ஆண்டவரே, எங்கள் பணித்தலங்களில் இறங்கட்டும் தகப்பனே, எங்கள் ஒவ்வொருவருடைய உள்ளத்தில் இறங்கட்டும் தகப்பனே. ஆண்டவரே உம்முடைய ஊற்றுகள் நிரம்பி வழியும்படியாக செய்தரலாம். அதிசயங்களும் அற்புதங்களும் இந்த ஆண்டவரே நாங்கள் எங்கு சென்றாலும் நடைபெறுவதாக. அப்படியாக இயேசுவே உம்மையே நாங்கள் ஆண்டவரே வழிபடவும் உமக்காக நாங்கள் எங்களை அர்ப்பணிக்கவும் எங்களுக்கு நல்ல ஒரு மனநிலையையும் தகப்பனே எங்களுக்கு உடல் உள்ள ஆரோக்கியத்தையும் தருவீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா தேவைகளையும் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்துங்க இயேசுவே. இயேசுவேக்கு நன்றி. மரியே வாழ்க. அமேன், அமேன், அமேன்.